அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்களுக்கு தலைவிதி மாறும் நேரமாக பதினான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை எந்தெந்த விஷயங்கள் அமையப் போகின்றன, கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது தை மாதம் பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் நல்ல செய்தி கிட்டக்கூடிய இனிமையான தருணமாக எவையெல்லாம் அமைகின்றன என்பதை சற்று ஆராய்ந்து பார்க்கும்போது மீனராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் மூன்று கிரகநிலைகளில் மாறுதல் ஏற்படுகிறது. பனிரெண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சந்திரன் ஜென்ம ராசிக்கும் அதற்கு பிறகு இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்திலும் மிக வலுவாக இந்த வாரத்தில் சஞ்சரிக்க போகிறாருங்க. அது மட்டுமல்லாது முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஜீவனஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்தில் நுழைகிறார். இது மகர ராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடமாகிய ஜீவனஸ்தானத்திற்குள் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து நுழைகிறாருங்க. எனவே பல அதிரடியான மாற்றங்களை மீனராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படுத்துவதற்கான கிரகநிலைகளின் அமைப்பு உள்ளது. சந்திரனை பொறுத்த வரைக்கும் வாரத்தின் துவக்கத்தில் விரயத்தில் வீற்றிருக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பு காரணமாக சில விரய செலவுகள் அதீதமாக சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. இந்த விரய செலவுகள் மகிழ்ச்சியும் இரட்டிப்பு நன்மையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. எனவே விரய செலவுகளை எண்ணி அவசியமாக வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. அது மட்டுமல்லாது இந்த வாரத்தின் இறுதியில் மிகவும் வலுவாக தனஸ்தானத்தில் அமர்கிறார். அதற்கு பிறகு உச்சம் பெறப்போகிறாருங்க. எனவே சந்திரனின் அமைப்பு காரணமாக இந்த வாரத்தில் பல்வேறு விதமான தடைகள் தாமதங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான ஏற்றதொரு வாரமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் முழு சுபகிரகமாக இருக்கிறாருங்க. அவர் குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தில் மிகவும் வலுவாக அதீத நன்மையை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார். எனவே இந்த தருணத்தில் அனைத்து விதமான பணிகளும் திருப்திகரமாக அமையும். வருமானம் உயரும். பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். சிறு சிறு விஷயங்களை கூட மிக எளிதாக சுலோகமாக செய்து முடிப்பதால் அதற்கான பலன் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. கடினமான செயல்களை கூட சாதாரணமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைய போகிறதுங்க. இந்த தருணத்தில் புதிதாக நிலம் வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கின்றன. திருமணம், குழந்தை பாக்கியம் நிறைந்த ஒரு இனிமையான வாரமாக அமைவதற்கான சூழ்நிலையும் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. உத்தியோக ரீதியாக ஜீவனக்காரராக இருக்கக்கூடிய சனி பகவான் விரயத்தில் இருக்கிறாருங்க. ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டமாக இருப்பதால் அதீத கவனம் மிக முக்கியமாக மீனராசிக்காரர்களுக்கு தேவைப்படுகிறது. எதை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்யுங்க. உத்தியோக ரீதியாகவும் தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியாகவும் மிக முக்கிய முடிவுகளை எடுப்பதாக இருந்தால் மற்றவர்களின் ஆலோசனையை கேட்டு அதற்கு பிறகு முடிவெடுத்தால் நல்ல பலன் கிடைக்கும். இந்த தருணத்தில் தனிச்சையாக எந்த விதமான முடிவும் எடுக்க வேண்டாங்க. அது மட்டுமல்லாது எடுத்தோம் கவுத்தோம் என்று அதிரடியான முடிவுகளை உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் எடுக்க வேண்டாம். சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக அலைச்சலும் சிரமமும் சற்று அதிகரிக்கலாங்க. ஆனால் அதற்கான ஆதாயம் நிச்சயமாக கிடைக்கும். பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று சொல்லக்கூடிய வகையில் நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்பட்டால் நல்ல பலன்கள் உத்தியோக ரீதியாக நிச்சயமாக கிடைக்கும். தசாபதிகள் வலுவாக இருந்தால் நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு நிச்சயமாக மீன ராசிக்காரர்களுக்கு உருவாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் சனி ராகு ஆகிய கிரக நிலைகளின் ஆதிக்கம் அதீதமாக இருக்கிறது. விரயத்தில் சனியும் ஜென்மத்தில் ராகுவும் இருக்கிறாருங்க. எனவே அதீத கவனம் தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியான பணிகள்ல மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. ஜென்ம ராகுவால் திடீர் விபரீத யோகங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. அவை நன்மையாகவும் இருக்கலாம், சற்று தடையாகவும் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. விழிப்புணர்வுடன் இருந்தால் அவற்றை நன்மையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த வாரமாக நிச்சயமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. புதிய முதலீடுகளை சற்று சிந்தித்து கவனித்து செயல்படுத்த வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடமாகிய சப்தமஸ்தானத்தில் மோட்சக்காரகரான கேது வீற்றிருந்தாலும் கூட எதிர்காலத்தை பற்றிய அச்சமும் சற்று குழப்பமும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பும் எப்போதும் எதையோ ஒன்றை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படுங்க. எனவே அவற்றை தவிர்க்க வேண்டும் என்றால் நிச்சயமாக ஒரு தீர்க்கமான மனநிலையுடன் இருப்பதுதான் மீன ராசிக்காரர்களுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் மிக முக்கியமாக முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஜீவனஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்தில் பதினோராம் இடத்தில் நுழைகிறாருங்க. சூரியன் மூன்று ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் நிறைந்து கொடுப்பார். அப்படி ஒரு இடமான பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாக அலைச்சல் சிரமம் குறையும். அனைத்து விதமான காரியங்களிலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகி அனைத்து விதமான பணிகளிலும் நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் சூரியன். அலைச்சல்கள், ஆரோக்கிய தொல்லைகள் போன்ற அனைத்தும் விலகும். எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை லாபம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறாருங்க சூரியன். இது மீன ராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் வாரத்தின் துவக்கத்தில் ஒன்பதாம் இடத்திலும் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு பத்தாம் இடத்திற்கும் மாறுகிறாருங்க. சுக்கிரனின் அமைப்பு இந்த வாரம் முழுவதுமே நிறைந்த நன்மையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக சஞ்சரிப்பதால் திட்டமிட்ட காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றி கிட்டும். புதிய வாய்ப்புகள் எதிர்பார்த்ததை விட பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல பல சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்கும். மன நிம்மதி அதிகரிக்கும். வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் எதிர்பார்த்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்குங்க. புதிய வாய்ப்புகள் கிடைப்பதில் ஏற்பட்ட தடைகள், தங்க தாங்கல்கள், பிரச்சனைகள் அனைத்தும் விலகி நல்ல முன்னேற்றமும் வருமானமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. முதலீடை அளவோடு செய்தால் நல்ல ஒரு லாபம் நிறைந்து கிடைக்கும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாது மேல்மட்ட தலைவர்களின் ஆதரவும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். வித்யாக்காரராக இருக்கக்கூடிய புதன் ஜீவனஸ்தானத்தில் மிகவும் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. எனவே கல்வி ரீதியான விஷயங்களில் தடைகள் எதுவும் இல்லை. கல்வி ரீதியான பணிகளில் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. மேலும் பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ஜீவனஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. அவர் மிக விரைவில் உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறார். எனவே இந்த வாரத்தில் செவ்வாயின் அமைப்பு காரணமாக அரசாங்கம் சார்ந்த எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். அது மட்டுமல்லாது விவசாயம் சார்ந்த பணிகளில் பழைய கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்பும் தனலாபம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகமும் உருவாகிறது. திட்டமிட்டபடியே கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக விவசாயம் சார்ந்த பணிகளில் அமையப் போகின்றன. புதிய வாய்ப்புகளும் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கக்கூடிய இனிமையான தருணமாக விவசாயம் சார்ந்த பணிகளில் அமைகின்றன. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற மிக முக்கியமாக கிரகமாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான குரு பகவானும் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் மிக சிறப்பாக சஞ்சரிக்கின்றனர். குரு தனஸ்தானத்திலும் ஜீவனஸ்தானம் பாக்கியஸ்தானத்தில் ராஜயோகாதிபதியாக சுக்கிரன் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் பெண்மணிகளுக்கு அனைத்து விதமான சிரமங்களும் விலகும். உடல் ரீதியாக சந்தித்து வந்த தொல்லைகள் விலகக்கூடிய ஒரு தருணமாகவும், குடும்ப பிரச்சனையை நினைத்து மன கவலையில் இருந்த பெண்மணிகளுக்கு அவற்றில் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் இந்த பொங்கல் பண்டிகையை குடும்பத்தினர் உற்றார் உறவினர்களுடன் சேர்ந்து கொண்டாடுங்கள். உங்களுடைய மகிழ்ச்சியை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள். அப்போது இந்த வாரம் மேலும் இரட்டிப்பான மகிழ்ச்சி நிறைந்த ஒரு வாரமாக மாறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.